அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் ஊழியர் கூட்டம் காயல்பட்டினம் சிவன் கோவில் தெருவில் வைத்து திருச்செந்தூர் வட்டார காங்கிரஸ் தலைவர் சர்க்குரு தலைமையில் நடைபெற்றது. இதற்கு காயல்பட்டினம் நகர காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அப்துல் rahmaan, புறநகர் காங்கிரஸ் கட்சி தலைவர் rajini murugan, ஒருங்கிணைப்பாளர் மெய்தீன் பிச்சை ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். இந்த கூட்டத்தில் காயல்பட்டினம் முன்னாள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் முத்துவாப்பா, ரஃபீக், பழக்கடை ரஷீத், துணைத் தலைவர்கள் ஷாஃபி இத்ரீஸ், முகமது ரஃபீக், மகாராஜன், செயலாளர்கள் ராசையா, நாகராஜ் என பலரும் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் புதிதாக உறுப்பினர்கள் பலரும் சேர்ந்தார்கள். அது மட்டுமல்லாமல் காயல்பட்டினத்தில் உள்ள 18 வார்டுகளுக்கும் தலைவர்கள் நியமிக்கப்பட்டு அவர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டார்கள். 1வது வார்டு முனீஸ், 2வது வார்டு காமராஜ், 3வது வார்டு தனசிங், 4வது வார்டு அந்தோணி, 5வது வார்டு ஷேக் முகமது, 6வது வார்டு தாரிக், 7வது வார்டு சிராஜுதீன், 8வது வார்டு கண்ணன், 9வது வார்டு பலவேசமுத்து, 10வது வார்டு வேலு, 11வது வார்டு மெய்தீன், 12வது வார்டு பீர் முகமது, 13வது வார்டு பத்ரு உஸ்மான், 14வது வார்டு ஷேக் நூர்தீன், 15வது வார்டு மெய்தீன், 16வது வார்டு பஷீர் அகமது, 17வது வார்டு வகாப், 18வது வார்டு ரஃபீக் ஆகியோர்கள் வார்டு தலைவர்களாக நியமிக்கப்பட்டார்கள். அதனைத் தொடர்ந்து வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சர்க்குரு அவர்கள் தீர்மானத்தை, இந்த கூட்டத்தின் தீர்மானத்தை வாசித்தார்கள்.
கமிட்டி தலைவர்கள் அமைக்க தீவிரமாக செயல்பட இந்த கூட்டம் தீர்மானிக்கப்படுகிறது. 2, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மற்றும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட தலைவர் திரு ஊர்வசி அமிர்தராஜா எம்எல்ஏ அவர்கள் அறிவுறுத்தலின்படி இந்த அமைப்பு ஒரு மாத காலத்திற்குள் அமைக்க வேண்டும் எனவும் தீர்மானிக்கப்படுகிறது.
வேற ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
3, மாவட்ட தலைவர் திரு ஊர்வசி அமிர்தராஜ் அவர்களை காயல்பட்டினம் வரவழைத்து தெருமுனை கூட்டம்
அவர் ஒன்றும் சொல்வார், அவர் கிடையாது. அதான் கூப்பிடுங்க. அது கால்பட்டு சொல்லக்கூடாது.
நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டது. 4, இளைஞர் காங்கிரஸ் தேர்தல் நடைபெற இருப்பதால் அதற்கு காயல்பட்டினம் நகராட்சி சார்பில் சையது இமாம் உசாரி அவர்களை தேர்தலில் நிறுத்தி வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என தீர்மானிக்கப்படுகிறது.
அவரு சொல்ல மாதிரி தெரிஞ்சு என்னது அப்படி நம்ம 4 பேர் உட்கார்ந்தோம்னா, நாம ஒரு 5 பேர் வச்சுக்கோம், உங்களை சேர்த்து வச்சுருக்கோம், உங்களை கூப்பிடல. இங்க வச்சு நம்ம யாரை போடணும், இவன் நிற்பானா, திருவோணத்தம் பண்ணுவானான்னு பார்த்து தான் நம்ம செய்யணும்.
நாம் செயல்பட்டு கட்சியை பாடுபட்டு வளர்க்கின்ற நேரத்திலே வெகு விரைவாக இங்கே ஒரு பெரிய நலத்திட்டம் கொடுக்க நமது மாவட்ட தலைவரை வேண்டுவது என்னும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
நம்ம ஒரு இடத்துல உட்காந்து உங்க வீட்டு பக்கத்துலயோ இல்லை எங்க வீட்டு பக்கத்துலயோ எங்கன்னா உட்காந்து ஒரு நம்ம 5-6 பேர் ஒரு கமிட்டி அதெல்லாம் போடணும். எல்லாரையும் கேட்க முடியாது. எல்லாரும் அவன் அவன் ஒன்று ஒன்று.